அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐவகை நிலங்கள் மற்றும் அவங்களோட கடவுள். ஓகேவா? குறிஞ்சி திணை அப்படின்னு பார்த்திங்கன்னா முருகர், முல்லை திணை அப்படின்னு பார்த்திங்கன்னா திருமால், மருத திணையில் இந்திரன், நெய்தல் திணையில் வருணன், பாலை திணையில் கொற்றவை. கொற்றவைன்றது வந்து நம்ம துர்க்கைன்னு எடுத்துப்போமே, அதுவும் வந்து கொற்றவை மாதிரி ஒரு சாமி தான். ஓகே, இப்போ வந்து இதுக்கு ஒரு சரியான shortcut சொல்ல போகிறோம். டெஃபினட்டாக நீங்கள் உங்கள் லைஃப்பில் மறக்கவே மாட்டீங்க. அதாவது வந்து முறுக்கு தின்னா இரும்பல் வருமா துர்கா, அவ்வளோதான். இதுதான் shortcut. நீங்கள் வந்து இதுக்கு இமேஜ் ஒன்று ரிலேட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு துர்கை அம்மன் வந்து முறுக்கு வச்சுருக்காங்க. நான் வந்து சாமிக்கிட்ட போய் கேட்குறேன்னு வச்சுப்போமே, முறுக்கு தின்னா இரும்பல் வருமா துர்கா, அவ்வளோதான். இதுதான் ஷார்ட்டு shortcut. முறுக்கு, திருமால், இந்திரன், வருணன், துர்கைக்கு பதிலாக கொற்றவை, அவ்வளோதாங்க shortcut. இது மறக்கவே மறக்காது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.